Brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 109வது சங்கீதம் 24வது வசனம். உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொள்கிற உங்க வாழ்க்கை இந்த நாட்கள் உபவாசம் பண்றேன், என் வாழ்க்கையில தேவ சமூகத்துல எவ்வளவு உபவாசம் பண்ண முடியுமோ உபவாசம் எடுக்கிறேன், எவ்வளவு போராடுறேன், தேவ சமூகத்தை எவ்வளவு ஜெபிக்கிறேன், ஆனாலும் நான் ஏந்திர கையே நிலைமை எப்படி கையேந்திர நிலையிலே இருக்கிறேனே. என் சின்ன வயசுல இருந்து இந்த நாட்கள் வர என் வாழ்க்கையில போராட்டம் குறையவே இல்லையே, போராட்டம் பிரச்சனை குறையவே இல்லையே, பிசாசின் உபத்திரவம் குறையவே இல்லையே. எனக்கு தான் பிரச்சனைனா என் சந்ததிகளுக்கும் பிரச்சனை இருக்கிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த செய்தி கேட்டுக்கொண்டு இங்க தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம். ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை, என் கூட உள்ள எல்லாருங்களும் என் சொந்த பந்தவங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லேலூயா. தேவ பிள்ளை, ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க பரலோகத்துக்கு போக செல்கிற பிள்ளைகளா இருந்தா இந்த உலகத்துல நீங்க பாடுகள் கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். சில பாடுகள் கடைசி வரை நம்ம சாகிற வரை இருக்கலாம், சொல்ல முடியாது, தேவ சித்தம். ஆனா சில பாடுகள் சீக்கிரமே கடந்து போவோம். உங்க கவலைப்படாதீங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பார். அல்லேலூயா. ஏசப்பா பிள்ளைங்க ஒரு நாள் வெக்கப்பட்டே போக மாட்டீங்க. உங்க சின்ன வயசுல இருந்து இந்த நாள் வர தோல்விக்கு மேல் தோல்விதான், அவமானத்துக்கு மேல் அவமானம், வெக்கமடைந்த நிலை, ஏன் வாழ்கிறேனே தெரியல, ஒவ்வொரு மனிதனுடைய பேச்சை கேட்கும் போது தற்கொலை பண்ணி செத்து போலாமான்னு தோணுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த உலகத்தை அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த வியாதினால என் குடும்பம் பிரிஞ்சு போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த வியாதினால எனக்கு அவமானமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தேவ பிள்ளை, உங்க வியாதியை மாற்றி போட, உங்க பிரச்சனைகளை மாற்றி போட, உங்க சோர்வுகளை எடுத்து போட, உங்களை வெற்றியாளர்களாக, வெற்றி பெற்ற பிள்ளைகளாக மாற்ற ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து உங்களை விரும்புறார் தேவ பிள்ளைகளே. ஆனா உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நீங்க சோர்ந்து போகாம இருக்கணும்னா நீங்க பகல்ல எந்திரிச்சு என்ன செய்யணும்? அதிகாலை எந்திரிச்சு ஜெபிக்கிற பிள்ளையா மாறணும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிறவங்க, இத்தனை ஆண்டுகள் நான் ஜெபித்து விட்டேனே, என் சரீரம் கூட தொய்ந்து போய் இருக்கிறது, நான் ஜெபித்து உபவாசம் எடுத்து உபவாசம் எடுத்து என் மனநிலை கூட பாதிக்கப்பட்டது போல ஆகிவிட்டது, இன்னும் ஒரு விடுதலை இல்லையே, நான் நினைத்தது ஒன்று நடக்கவில்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்க உங்க விருப்பத்திற்கு இடம் கொடுக்காதீங்க தேவ பிள்ளைகளே. ஏசப்பா சொல்றது, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உன் வழிகளும் உன் வழிகள் அல்ல. ஏன்னா உங்க நினைவு அல்ல ஏசப்பா, உங்களுடைய சித்தத்தின்படி என்னுடைய காரியத்தை செயல்படுத்துங்க. ஒரு திருமண காரியமா இருந்தா நீங்க சொல்லணும், ஏசப்பா உமக்கு சித்தமான மன வாழ்க்கை எனக்கு தாருங்க. ஏன்னா நம்ம விருப்பப்படுகிற வாழ்க்கை சில நேரம் போற வழியில பாதியிலே நின்று போலாம். எப்படி பஸ் போயிட்டே இருக்குது, திடீர்னு பஸ்ல பெட்ரோல் இல்லைன்னா நிக்கும், காரோ பஸ்ஸோ பைக்கோ எதா இருந்தாலும் அப்படித்தானே. இதே மாதிரி வாழ்க்கை இடையில ஸ்டாப் ஆகக்கூடாது, நம்ம வாழ்க்கை முடிவு வரையும் போகணும். அல்லேலூயா. அதனால எந்த தொழிலா இருந்தாலும், ஊழியமாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த வேலையை செய்து கொண்டிருந்தாலும் சரி, எதுவா இருந்தா குடும்ப வாழ்க்கையும் சரி, அது சீராக சிரமம் இல்லாம சீராக அப்படி பொறுமையும் ஓடணும்னா ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிக்கணும். ஜெபிக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கணும். அல்லேலூயா. நீங்க எவ்வளவு பெரிய உபத்திரவத்தின் மத்தியில இந்த நாட்களை கடந்து சென்று கொண்டிருந்தாலும் அந்த உபத்திரவத்தை மாற்ற ஏசப்பா வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, அந்த வசனத்தை இன்னொரு தடவை வாசிங்க. உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது. நான் செத்து, அதே சொல்லுவாங்களே, நான் செத்து போக வேண்டிய நிலைமையில இருக்கிறேன், என் மனசு செத்து போச்சு, என்னுடைய ஆத்மாவும் செத்து போச்சுன்னு சொன்ன மாதிரி என் நிலைமையே வெளியே சொல்லவே முடியாது. அப்படி இருக்குது. வெளியே பாருங்க, வெளியே பார்த்தா சிரிச்சுட்டே இருப்போம். ஆனா உள்ள அநேக பிரச்சனை இருக்குது. அப்படிதானே? அநேக பிரச்சனை. ஆனா வெளியே உங்களை கண்டுபிடிக்கவே முடியல. நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னு உங்க குடும்பத்தாரே நினைக்கிறாங்க. ஆனா உங்க மனசு வேதனைப்பட்டு மன அழுத்தப்பட்டு நொந்து போய் இருக்கிறது. ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து தெரியும். தேவ பிள்ளைகளே, நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. எந்த சூழ்நிலையும் நீங்க எந்த நிலைமையில வெட்கப்பட்டு அவமானப்பட்டு நொந்து போய் இருந்தாலும், வேதனைப்பட்டு இருந்தாலும், வியாதியின் போராட்டத்தை அடுத்த ஸ்டேஜ் மரணமா இருந்தாலும், அடுத்த இது ஃபோர்த் ஸ்டேஜ் வியாதி, இதுல இருந்து விடுதலை கிடைக்காது அப்படின்னு ஒரு மனுஷனோ மனுஷியும் இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களை சொன்னாலும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கிறது, விடுதலை கொடுக்கிறது, சமாதானத்தை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது ஆண்டவர் ரட்சிகருமாக இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும். தேவ பிள்ளைகளே, வேற எங்கேயுமே போக முடியாது. ஹல்லேலூயா. எங்க போனாலும் நம்ம ரிட்டர்ன் என்ன செய்வோம்? கார்ல கியர் போட்டு எப்படி நம்ம ஆண்டவருக்கு முன்ன ஆண்டவர் நம்ம கூட இருந்தாருன்னா நாம அப்படியே மேல ஒரு ஒரு மலை ஏற்றம், ஒரு மலை ஏத்தன்னு வச்சுக்கோங்களேன், மேலேயே வண்டி போயிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா அப்படியே வண்டி ரிவர்ஸ் ஆயிட்டே இருக்கும். நீங்க ரிவர்ஸ் ஆகி ரிவர்ஸ் வரணுமா இல்ல மேல போகணுமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை மேன்மையடை வைக்க ஆண்டவர் விரும்புகிறாரு. நீங்க அதுக்கு ஒத்துழைச்சு ஆண்டவர் சமூகத்துல சோர்ந்தே போக கூடாது. எவ்வளவு போராட்டம் வந்தாலும், அது மலை போல வந்தாலும் அதை பனி போல உருகிட செய்கிறார் ஆண்டவர் ரட்சிகருமா இயேசு கிறிஸ்துட தனிமையா இருந்து கண்ணீரோடு ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு தாயும் தகப்பனுமா இருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறாரு. இன்னும் உங்களை பலப்படுத்த, நீ ஐயோ நான் பலவீனனா இருக்கிறேன்னு சொன்னா உங்களை பலப்படுத்த காண்டாம இருக்கிறதுப்பான சிங்கத்தை போல, ஹல்லேலூயா, நல்ல பலத்தையும் சுகத்தையும் தர ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர் சமூகத்துல ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். இனி ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது என்று இந்த நாட்கள் அந்த வேத வசனத்தை தியானிச்ச தகப்பனே, இந்த நாளின் தகப்பனே, இந்த நாட்களை சோர்ந்து போய் தளர்ந்து போய் இனி அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, இயேசப்பா இனி இல்லை, இனி அவ்வளவுதான், என்னை இந்த வியாதி வேதையோடு ஆண்டவரே வேதனையோடு நான் சகிக்க என்னால முடியவில்லை ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, இந்த போராட்டத்தினால் நொந்து போய் இருக்கிறேனே ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, என்னை சோர்ந்து போய் தளர்ந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிற இந்த தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே, ஆற்றுவீராக, தோற்றுவீராக. இனி என்னுடைய பிசினஸ் அவ்வளவுதான், அடிபட்டு போய்விட்டது, நான் எழுப்பிக்கிட முடியாது, இனி அவ்வளவுதான் என்று சொல்லி ஒரு ரூமுக்குள்ளாக இருந்து கதறி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே மன மகிழ்ச்சியை கொடுங்கப்பா, மன மகிழ்ச்சியை கொடுங்கப்பா, சந்தோஷத்தை கொடுங்கப்பா, ஆற்றி தேற்றுங்கப்பா. ஒரு தாயை போல ஆற்றி தேற்றுகிற தகப்பன் இவர்கள் இறங்கி ஆண்டவரே உங்களை உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்ட தேவ பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி போட்டு என் தேவன் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார், என் தேவன் விடுவித்தார் என்று எங்களுக்கு சாட்சி சொல்லத்தக்க ஆண்டவரே எங்களோடு சேர்ந்து ஆண்டவர் ஜெபிக்க இவர்கள் இறக்கம் செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது தேவன் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று, வெற்றி தருவார் என்று, எனக்கு ஜெயம் உண்டாகும், மேன்மை உண்டாகும் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்க இரக்கம் செய்வீராக. நீர் இரக்கம் செய்து இவர்களை மேன்மைப்படுத்தி விடுதலை கொடுத்து ஆண்டவர் ஆற்றி தேற்றி ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் இவர்களுக்கு சுகத்தை கொடுத்தீர், மேன்மைப்படுத்தி நீர் ஆசீர்வதித்து என்று நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன். ஆவியானவர் இரக்கம் செய்தபடியால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.